வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களை 2025 வருடத்தில் யாருக்கும் நடக்காத, யாருக்கும் கிடைக்காத ஒரு அதிர்ஷ்டம், அகம்மாறும் உறவுகள், அதனால் கிடைக்கப் போகும் அதிர்ஷ்டங்கள், நிலைகுலைந்த வாழ்க்கையில் நிம்மதி என்னும் பெருங்கடலை நீங்கள் நீந்தி கடக்கப் போகிறீர்கள். ஆமாங்க, நிச்சயம் இந்த ஒரு மூன்று உறவால் உங்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் லாபமும் வெற்றியும் சந்தோஷமும் கிடைக்கப் போகுது. ஸோ இதை பற்றி விரிவாக விளக்கம் பார்த்துருவோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களாக பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. ஆனால் தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, ஏழரை சனி, அதுவும் ஜென்ம சனின்னு சொல்லக்கூடிய சனிவான் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் ஜூலை மாத தொடக்கத்திலேயே மாபெரும் நல்லது உங்களுக்கு நடக்கப் போகிறது. காரணம், சனிவான் வக்ரம். ஜூலை 13ஆம் தேதி உங்கள் ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய சனிவான் வக்ரம் அடைகிறார், பின்னோக்கி நகர்ந்து செல்லப் போகிறார். சனிவானுடைய வக்ரத்தின் காரணமாக ஏழரை சனி பிடியிலிருந்து கொஞ்சம் நீங்கள் தப்பிக்கப் போவது உறுதி. இந்த ஒரு நேர காலகட்டத்தில் நிச்சயம் மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி பெரிதளவு நன்மைகளை செய்யும். அதிலும் புதன் பகவானுடைய பெயர்ச்சி. காரணம், இந்த ஆகஸ்ட் மாதம் இறுதியில் புதன் கன்னி ராசியில் போய் உச்சம் அடைவார். அவர் ஏழாம் பருவியாக சனியை பார்ப்பார், சனி ஏழாம் பருவியாக அதை பார்ப்பார். அப்போது ஏழாம் வீடு வாழ்க்கை துணை குறிப்பது, ஏழுக்குரியவன் புதன், அவன் அங்கேயே ஆட்சி பெற்று அமர்கிறான். நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு உங்களுடைய துணை, உங்களுடைய நட்பு, உங்களுடைய பார்ட்னர்ஷிப் இனிமேல் ஜொலிக்கப் போகிறது. திருமண பந்தத்தில் ஏற்பட்ட விரிசல் சரியாகும். இன்னொரு நபரால் ஏற்பட்ட குழப்பங்கள் சரியாகும். கெட்ட பழக்க வழக்கங்களால் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். வேலை இல்லை, வருமானம் இல்லை, பணம் இல்லை, இதனால் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகுங்க. கண்டிப்பாக துணைக்கு மற்ற ஒரு உறவால், மற்ற ஒரு நபர்களால், மற்ற ஒரு பழக்க வழக்கத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து சரியாகி மீண்டும் கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கும் திடீர் திருமண விஷயங்கள் கைகூடி வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ முதல்ல நீங்கள் சந்தோஷப்படுறது, முதல்ல நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறது துணை என்னும் உறவாலும் மற்றும் பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேர்றதுக்கும், தொழில் ரீதியாக வேலை ரீதியாக நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பு கிடைக்கிறதுக்கும், தட்டு தடுமாறி கொண்டிருந்த உங்களுடைய வேலை தொழிலில் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு கம்பெனி அல்லது ஒரு தொழில் அல்லது தொழில் ரீதியான கான்ட்ராக்டு அதை கொடுக்கக்கூடிய ஒரு பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு அமையும். ஓகேங்களா? இரண்டாவது, சுக்கிரன் மற்றும் குரு ரெண்டு கிரகங்களும் மிதுன ராசியில் இணைந்து ஜூலை மாதத்தின் இறுதிக்கு மேல் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் அங்கே அமர்ந்திருக்கப் போகிறார்கள் நான்காம் வீட்டில்.
நிச்சயம் இந்த ஒரு நேர காலகட்டத்தில் கண்டிப்பாக காதல் துணை மற்றும் பிள்ளைகள் இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு உறவால் உங்களுக்கு சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் போன்ற விஷயங்கள் அன்பளிப்பாக, பரிசாக, கிஃப்டாக கிடைக்க வாய்ப்புண்டு. டூ வீலர், வண்டி வாகனம், வெள்ளிப்பொருள், தங்கம் அல்லது ஆடை ஆபரணங்கள் அல்லது நில சம்பந்த ப்ராப்பர்ட்டி போன்ற விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அவங்க ஒரு காரணமாக இருப்பார்கள். இன்னும் உங்கள் பிள்ளைங்க அல்லது உங்களுடைய காதல் துணை. வாய்ப்புகள் இங்கே ஏராளம். மூன்றாவது, மீனராசிக்காரங்களுக்கு 12இல் ராகு, ஜென்மத்தில் சனிவான் வக்ரம் அடைஞ்சாருன்னு நான் சொன்னேன். இந்த ஒரு நேர காலகட்டத்தில் சூரியன் 6இல், அதுவும் சிம்ம ராசியில் தன்னுடைய வீட்டில் ஆட்சி பெற்று அமர்றாரு. ஆவணி மாதத்தில் அங்கே கேதுவோடு இணைந்திருக்கிறார். அப்போது சூரியனோடு இணைந்த கேது 7ஆம் பார்வையாக ராகுவை பார்க்கிறார். ராகு 12இல் இருக்கிறார். அப்போது கடனை அடைப்பதற்கு கடன் வாங்கி கடன் வாங்கி செலவு செய்த காலகட்டங்கள் முடிவுக்கு வந்து அந்த கடனை அடைப்பதற்கு சரியான வருமானத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வேலை உங்களுக்கு அமையும். அரசு உத்தியோகம் அமைப்பதற்கும் அரசாங்கத்திடம் லோன் பெறுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ இது எல்லாம் கொடுக்க போகின்ற ஒரு முக்கியமான நபர் உங்களுடைய வாழ்க்கையில் அறிமுகமாக போகிறார். பெரிய அதிகாரம், பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்கள், தந்தை அல்லது தந்தை வழி உறவுகள் இருக்கக்கூடிய நபர்கள், தந்தை வழியில் இருக்கிற சொத்துக்கள், பங்குகள், ஷேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். அரசாங்கத்தின் லோன் மூலமாக உங்கள் பிரச்சனை தீரும். உங்களோட பதவி உயர்வில் ஒரு வேலையில் மிகப்பெரிய கம்பெனியில் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களோட பழக்க வழக்கம் கிடைச்சி உங்களுக்கு அந்த கடனை அடைக்கக்கூடிய வழி சோர்ஸ் கிடைக்கும். அப்போது உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து உங்களை காப்பாற்றுவதற்கு ஒரு சரியான ஒரு உறவு, சரியான நபர், சரியான ஒரு ஆள் இந்த 2025 ஜூலை மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கிடச்சிருவாங்க. ஆக மொத்தம் மீனராசிக்காரர்களுக்கு இந்த மூன்று உறவுகளால் மிகப்பெரிய அளவு நன்மை நடக்கப் போவது உறுதி. சரிங்களா? ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், சனிவான் வக்ர காலகட்டத்தில் நிச்சயம் திருமணம், குழந்தை பாக்கியம் மற்றும் சுபகாரியங்களை விரைவில் நடத்திக்கொள்வது புத்திசாலித்தனம். சரிங்களா? கொடுத்த வாக்கை காப்பாற்றிருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.